இனிய வணக்கம் நண்பர்களே. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு 12வது பதிவு. அடிகளார் அவர்கள் திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் திருப்பத்தூர் தமிழ் சங்கத்தை ஆரம்பித்தார்கள். அதில் 63 புலவர்கள் உறுப்பினராக இருந்தார்கள். இறைவன் ஏழை தருமிக்கு பொற்களி வழங்கியது போல ஏழை புலவர்களுக்கு பொற்களி வழங்குகிற வழக்கம் இங்குதான் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, 63 நாயன்மார்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் நாயன்மார்கள் அவரவருக்கு பிடித்தமான சேவை செய்தது போல அவருக்கு பிடித்தமான பணிகளை ஞாபகப்படுத்துகிற விதமாக செயல்பாட்டு விழாவாகவே இதை மாற்றினார். உதாரணமாக இந்த அதிபத்த நாயனார் விழா திருக்குளங்களில் மீன் வளர்க்கும் விழாவாக, அப்பூதி அடிகளுடைய விழா குடிநீர் வசதிக்காக விழாவாக, இசைஞானியர் விழா மாதர் உடைய நலத்துக்கான விழாவாக, இயற்பகை நாயனார் விழா திருமண பணியாளர்களுக்கு திருமண உதவி செய்வதாக, கண்ணப்ப நாயனார் விழா கண்ணொளி வழங்கும் திட்டமாக, சுந்தரமூர்த்தி நாயனார் விழா பிரிந்திருக்கிற கணவன் மனைவிகளை சேர்த்து வைக்கிற விழாவாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். தற்பொழுது இருக்கிற பொன்னம்பல அடிகளார் சிவகங்கையில் 2020 பிப்ரவரி மாதம் சிவகங்கை தமிழ்ச் சங்கத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிற சிவகங்கை தமிழ்ச் சங்கத்தில் தற்போதைய நிகழ்வாக 63 நாயன்மார்களை பற்றி 63 உறுப்பினர்கள் தினமும் ஒருவராக ஒரு நாயன்மாரை பற்றி பதிவு செய்கிற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற என்ற செய்தியும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.